ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி.
என்னோடத சேர்த்து விடு. அங்கே போய்
நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு மயிலாடுதுறை வந்திருக்கோம். எங்கள் மாடு நான் தான் காலையில் கறக்கிறேன் பாருங்கள்.
மம்மி அப்படியே இருங்க கொஞ்சம் பாருங்க.
இது எங்கள் மாட்டு காம்பு ரொம்ப அழுத்தமாக இருந்தது, கஷ்டப்பட்டு க பால் கறந்தேன்.
பால் கறக்குறாங்க.
ஸோ இந்த நம்ம பால் கறக்கிறோம் இல்லையா, அந்த மாட்டோட கன்றுக்குட்டி வந்து ஃபீவர் வந்து செத்து போயிடுச்சு.
க்ளீனாக இருக்காங்க போல.
இப்போ அது கன்றுக்குட்டி இருக்குது, இப்போ பால் குடிச்சதில்ல அந்த கன்றுக்குட்டி வந்துட்டு அதோ இதோட அம்மா, அதாவது இது ரெண்டும் இதோட அம்மா அது அது செத்து போயிடுச்சு இந்த கன்றுக்குட்டியை போட்ட உடனே ஒரு மாதத்துலேயே.
வர வர அளவுக்கு பால் இருக்கியா?
ஸோ இது வந்து பால் அதுக்கு கொடுக்கும் அம்மா மாதிரி. இது வந்து அக்கா அதுக்கு கன்றுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு மூணாவதுக்கு மூணு தலைமுறைக்கு முன்னாடி போட்டது அது, அது மூணாவது கன்றுக்குட்டி. ஸோ இது வந்து தங்கச்சிக்கு பால் கொடுக்குது இப்போ. இது புள்ள செத்து போயிட்டு அது அம்மா செத்து போயிடுச்சு. ஸோ வீட்டுக்கு மட்டும் பால் கறந்தேன், பாக்கியெல்லாம் கன்றுக்குட்டி தான் குடிக்குது பிறந்ததுலேருந்து.
பியூர் பால்.
அது அம்மா செத்து போனதுலேருந்து ஒரு மாதமாக நல்லா இருக்குது இப்போ கன்றுக்குட்டி.
எங்கள் ஒன்று இவர் குடிக்க பார்க்குறாரு. இவர் ஒரு ஒன் பாலியே.
சரி, அப்படியே பாலை கறந்துட்டு என் தம்பி இருக்கான் வீட்டில் ஒருத்தன், அவன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு தம்பி. எனக்கு அடுத்தது நாங்கள் அஞ்சு பேர் மொத்தம், அக்கா, நான், தம்பி, அவன் வந்து ஹேண்டிகேப்பு, அதுக்கப்புறம் ஒரு தங்கச்சி, அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தம்பி. ஸோ அந்த தம்பியை பற்றி இப்போ சாப்பாடெல்லாம் கொடுத்து அவனை காலையில் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு குளிப்பாட்டி விட்டுடணும் அவனை. எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பட்டெல்லாம் அடிச்சுட்டு உட்காந்துருவான் காலையிலேயே. அதை தான் விலாக்ஸாக எடுத்து போட்டிருக்கோம் இன்றைக்கி. எங்கள் அம்மா வீட்டில் நடக்கிற விலாக்ஸ் பாருங்கள். ரெகுலராக வீடியோ போடுவேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரலையும் இங்கே தான் இருப்பேன். ஸோ வீடியோ பாருங்கள். மாடு கறக்கிற பாருங்க எவ்வளோ நேரம். அது வந்து மாட்டுக்கொட்டா சைடு, அது மாட்டுக்கொட்டா. அங்கே ஒரு பாத்ரூம் இருக்கும், அங்கே ஒரு இந்த அடுப்பெல்லாம் இருக்கும், விறகு அடுப்பெல்லாம் அந்த சைடு தான் வச்சுருப்பாங்க. மாட்டுக்கொட்டாய்க்கு மாட்டுக்கு கஞ்சி, மாட்டுக்கு தீவனம் எல்லாம் அந்த கொட்டா அந்த கொட்டாயில் இருக்கும். அந்த அந்த அடுப்புக்கிட்ட இருக்கும். இந்தா தின்னு தானே.
அப்புறமா எடுக்கலாம். ஆசை
ரொம்ப அழுத்தமாக இருந்தது கையெல்லாம். இல்லை, நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கறக்கிறதுனால எனக்கு கை வலிச்சுதான்னு தெரியல.
ம், நிறைய பால் கறந்துருக்கு.
எருமை மாட்டு காம்பு மாதிரி ரொம்ப டைட்டாக பிடிச்சி தொங்க வேண்டியதாக இருந்தது. நான் தொங்கலை சொல்கிறேன், கொஞ்சம் தான் கறந்தேன்.
கண்ணுக்குட்டி அவுத்துரு, அது குடிக்கட்டும் போதும் பால்.
பாக்கி எல்லாத்தையும் கன்றுக்குட்டிக்கு விட்டுட்டு எங்களுக்கு மட்டும் தான் கறந்துக்கிறோம் நாங்கள் வீட்டுக்கு மட்டும். அது மூணு நாலு லிட்டர் குடிக்குது.
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஏன்னா கன்றுக்குட்டி பொழைச்சா போதும்னு கறக்க வேண்டாம்னு
ஓம் சுவாக.
இப்போதைக்கு இது போதும்.
பால்காரவங்களை கொடுக்கல நாங்கள்.
கண்ணு
ஸோ கன்றுக்குட்டி தான் ஃபுல்லாக குடிக்கும்.
மாடு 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 இருமாடே.
என் பிள்ளைக்கு ஒரு மாடு கயிறு கூட அவுக்க தெரியல.
ஐயோ ப்ரோ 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 ப்ரோ
நாங்கள்லாம் எத்தனை மாடு மேய்ச்சிருப்போம், எத்தனை புல்லு அறுத்துருப்போம். ஒரு மாடு தெரில.
இருங்க ப்ரோ.
கொல்லை வாசல்னால் என்னென்னு தெரில என் பொண்ணுக்கு. தராசு கல்லுனா என்னன்னு கேட்குறா. நாங்கள் பம்பளி மாசுலாம் உரிச்சோமா, எங்கள் வீட்டில் நிறைய பம்பளி மாசு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம் ம்
ஸோ அதை உரிச்சோமா, அதோட தோலை வச்சு நம்ம தெராசு கல்லெல்லாம் செஞ்சு விளையாடுவோம்ல எயிட்டிஸில் நான்லாம் விளாண்டுருக்கேன்.
ம் ம் ம்.
அதை வந்துட்டு அதெல்லாம் விலாக்ஸாக போடுறேன், போய் பாருங்கள். எங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலே விலாக்ஸுக்கே பஞ்சம் இருக்காதுங்க.
ஆ உள்ள போறோம்.
மீன் வாங்கியிருக்கோம், அதை விலாக் போடுறேன். நாவப்பழம் பறிப்பேன், அதை விலாக்ஸ் போடுறேன். இதான் என் தம்பி, எனக்கும் அடுத்தது இவன். எனக்கும் இவனுக்கும் சண்டை தாங்க நடக்கும் டெய்லி. அவன் அப்படி இருக்கான்லாம் இல்லை, சரியான ஆள். எனக்கு அவனுக்கும் செம்ம சண்டை நடக்கும் சின்ன பிள்ளையில.
அவனும் நானும் தான் அடிச்சுக்குவோம் எப்போ பார்த்தாலும். அவன் என்ன இப்படி உட்காந்துருப்பான், அடிப்பானா அப்படின்னா சரியான வாள் அவன். இப்போ தான் பெரியவனானதுனால அமைதியாக உட்காந்துருக்கான். என் கையெல்லாம் கடிச்சிருவாங்க நறுக்குன்னு. பல்லு விளக்கி விடுவேன் நான் தான். மாட்டுக்கொட்டா சாணிலாம் அள்ளிட்டு வந்து பல்லு விளக்கி விடுவேன்னா ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி பல்லு விளக்கி விடும்போது கையை உழுந்து கடிச்சு நகத்துக்கும் சென்டரில் பல்லுலாம் பதிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போய் பத்து வாட்டி இதோட நான் என் கைக்கு மட்டுமே ஊசி போட்டிருப்பேன். அவன் என்னை கடிச்சு கடிச்சே ரத்தம் ஊற்றும். ஆஸ்பத்திரிக்கு காலைல எங்கள் அப்பா தான் வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு ஓடுவாங்க. சரியான ஆள். இப்போ தாங்க அவன் பார்க்க ஒரு சோ அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி இருக்கானே, ஆனால் நல்ல பிள்ளைலாம் இல்லை, சரியான ஆள். திட்டுவான் ஏதாவது. ஆ நான் தான் உன்னை குளிப்பாட்டி விட்டு சோறுலாம் ஊட்டினேனே, இந்த அந்த கொள்ளையை என் பேரில் எழுதி வச்சிரியா, அவன் பேரில் சொத்துலாம் இருக்குது, அதை வந்து கேட்டோம்னா ஏன் எனக்கு தம்பி இல்லையா உங்களுக்கு எழுதி வைக்கணுமான்னு கேட்பான். கேட்பானா பேச தெரியாது அவன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் பழகிட்டோம்ல, அவன் பேசுறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இல்லையா.
ஏ இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவன் சொல்லுவான், ஏன் எனக்கு தம்பி இல்லையா உங்களுக்கு தரணுமான்னு கேட்பான்.
தேங்காய் பால்.
இடியாப்பம் செஞ்சோம் இன்னைக்கு எங்கள் அம்மா தேங்காய் பால். ஸோ அதை தான் அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறேன். அவன் அண்ணாந்து தான் சாப்பிடுவான். அவனுக்கு நம்மள மாதிரி வாயால் சரி பண்ணி மென்று அதை வாயால் சொதப்பி உள்ளெல்லாம் தள்ள தெரியாது. ஸோ அப்படியே வச்சு அப்படியே தான் சாப்பிடுவான். சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான். ஸோ ரெண்டு இடியாப்பம் தான் சாப்பிட்டான், அவ்வளோதான். அவன் காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு பாத்ரூம் எல்லாம் போயிட்டு பாத்ரூம்லேருந்து வெளில வரும்போதே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு, எவ்வளோ மழை இடி எல்லாம் வந்தாலும் போடுவோம் போடுவோம். இது இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தண்ணி கொண்டு வா, சுடு தண்ணி. அவ்வளோதான். சாப்பாடு ஊட்டிட்டு தண்ணியை கொடுத்துட்டு டக்குன்னு போயிட்டு நானும் ரெண்டு ரெண்டு இடியாப்பம் சாப்பிட்டேன். நானும் ரெண்டு இடியாப்பம் சாப்பிட்டுட்டு கம்முன்னு அடுத்தது மீன் வாங்கியிருக்கோம். மத்தியானம் லஞ்சுக்கு மீன் வாங்கியிருக்கோம் பாருங்கள். நூறுரூவாய்க்கு எவ்வளோ மீன் கொடுத்துருக்காங்க. அடுத்த விலாக்ஸும் பாருங்கள், போய் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தண்ணி கொஞ்சம் கொடுத்துட்டு வாயை தொடச்சிட்டு போயிட்டு நானும் சாப்பிட போகிறேன். எனக்கு ஒரு ரெண்டு இடியாப்பம் வச்சேன், ஒரு மூணு இடியாப்பம் நான் சாப்பிட்றேன். தேங்காய் பால் காலையிலேயே தேங்காய் பால் வெல்லம் ஏலக்காய் தட்டி போட்டு மணக்க மணக்க இடியாப்பம். Thank you.
ஏய் இருங்க இருங்க இருங்க.